மத்திய அமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள செய்தியில், தொலைநோக்குடைய சீர்திருத்தவாதியும் ஆரிய சமாஜத்தின் நிறுவனருமான தயானந்த சரஸ்வதி சமூக சீர்திருத்தம், பெண்கள் அதிகாரமளித்தல் மற்றும் வேத ஞானத்தின் மறுமலர்ச்சிக்காக தனது வாழ்க்கையை அர்ப்பணித்தார் என்று கூறியுள்ளார். இந்த காலத்தால் அழியாத கொள்கைகள் இன்றும் நம்மை வழிநடத்தி ஊக்கப்படுத்துகின்றன என்றும் அமைச்சர் எல் முருகன் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் கடும் அமளி காரணமாக மக்களவை நண்பகல் 12 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. அவை இன்று காலை கூடிய போது கேள்வி நேரத்தை தொடங்கவிருந்தது. ஆனால் காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ் மற்றும் திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அவைக்குள் திரண்டு முழக்கமிடத் தொடங்கினர். அமளிக்கு மத்தியில் மின்சாரத்துறையில் ஏற்பட்ட தொழில்நுட்ப மற்றும் வணிக இழப்புகள் தொடர்பான கேள்விக்கு மின்சாரத்துறை இணையமைச்சர் ஸ்ரீபாத் யெசோ நாயக் பதிலளிக்க முயன்றார். ஆனால் நடவடிக்கைகளில் ஏற்பட்ட இடையூறு காரணமாக அவரால் தனது பதிலை முடிக்க முடியவில்லை. அவையை செயல்பட அனுமதிக்குமாறும் கேள்வி நேரத்தை எடுத்துக் கொள்ளுமாறும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட உறுப்பினர்களிடம் அவைத் தலைவர் வேண்டுகோள் விடுத்தார். அவைக்குள் பதாகைகளை கொண்டு வருவது விதிகளுக்கு எதிரானது என்று அவர் கூறினார். ஆனால் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தங்கள் போராட்டத்தை தொடர்ந்ததால் அவை நண்பகல் 12 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. அவை நண்பகலில் மீண்டும் கூடியபோது மத்திய தொழிலாளர் அமைச்சரால் சமர்ப்பிக்கப்பட்ட தொழில்துறை உறவுகள் குறியீடு திருத்த மசோதா 2026 மீதான விவாதம் மக்களவையில் தொடங்கியது. மாநிலங்களவையில் பொதுக் கணக்கு குழுவிற்கு 7 உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கும் விதமாக மத்திய அமைச்சர் எல் முருகன் முன்மொழிந்த தீர்மானம் குரல் வாக்கெடுப்பு மூலம் நிறைவேற்றப்பட்டது. SC/ST நலனுக்கான குழுவிற்கு 10 உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்கான தீர்மானமும் அவையில் நிறைவேற்றப்பட்டது. மத்திய அரசின் கொள்கைகளை கண்டித்து நாடு முழுவதும் பல்வேறு தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் இன்று வேலை நிறுத்தம் நடைபெற்று வருகிறது. சுமார் 30 கோடி தொழிலாளர்கள் பங்கேற்றுள்ளதாக கூறப்படும் இப்போராட்டத்தால் பல சேவைகள் பாதிக்கப்படும் சூழல் ஏற்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் செய்யப்படும் முதலீடு தொழிலாக இல்லாமல் உறவாக அமைகிறது என்று முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று நடைபெற்ற தமிழ்நாடு முதலீடுகள் செயலாக்க மாநாட்டில் முதலமைச்சர் ஸ்டாலின் பங்கேற்றார். அப்போது உரையாற்றிய அவர், இந்தியாவின் மொத்த எலக்ட்ரானிக்ஸ் ஏற்றுமதியில் தமிழகம் 41% பங்களிப்புடன் முதல் இடத்தில் உள்ளதாக பெருமிதம் தெரிவித்தார். கடந்த 2021ஆம் ஆண்டு 2ஆக இருந்த டைடல் பூங்காக்களின் எண்ணிக்கை தற்போது 9ஆக உயர்ந்துள்ளதாகவும், மாநிலம் முழுவதும் 35 மாவட்டங்களில் புதிய தொழில் பூங்காக்கள் அமைக்கப்பட்டு வருகிறது என்றும் அவர் எடுத்துரைத்தார். 2030க்குள் $1 டிரில்லியன் பொருளாதார இலக்கை அடைவதே மாநில அரசின் முதன்மை நோக்கம் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் கூறினார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் இடைக்கால பட்ஜெட்டை அம்மாநில நிதித்துறைக்கு பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் ரங்கசாமி இன்று தாக்கல் செய்தார். புதுச்சேரியில் ரங்கசாமி தலைமையிலான NR Congress பாஜக கூட்டணி ஆட்சி நடைபெற்று வருகிறது. அங்கு விரைவில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளதால் இப்போது முழு அளவிலான பட்ஜெட்டை தாக்கல் செய்ய முடியாது. இந்நிலையில் புதுச்சேரி சட்டமன்ற கூட்டத்தொடர் இன்று காலை 9:30 மணிக்கு தொடங்கியது.
இதில் புதுச்சேரி முதலமைச்சரும் நிதித்துறைக்கு பொறுப்பு வகிப்பவருமான ரங்கசாமி சட்டமன்றத்தில் 2026-27 நிதியாண்டுக்கான இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். ஏப்ரல் முதல் ஆகஸ்ட் வரையிலான 5 மாத அரசின் செலவினங்களுக்காக 5,396 கோடி ரூபாய்க்கு பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. புதுச்சேரி சட்டப்பேரவைக்கு விரைவில் தேர்தல் நடைபெறவுள்ளதால் இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் பட்ஜெட்டுக்கு முன்பே நெடுஞ்சாலை பணிக்கு 2000 கோடி ரூபாய் ஒதுக்கி அரசாணை வெளியிட்டுள்ளது குறித்து முதலமைச்சர் விளக்கமளிக்க வேண்டும் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், வரும் நிதியாண்டுக்கான பட்ஜெட் இன்னும் தாக்கல் செய்யப்படாத நிலையில் முன்கூட்டியே மாநில நெடுஞ்சாலைத்துறைக்கு 2000 கோடி ரூபாய் ஒதுக்கி திமுக அரசு அரசாணையை வெளியிட்டுள்ளது அதிர்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ளார். இதுகுறித்து முதலமைச்சர் விளக்கமளிக்க வேண்டும் என்று கூறியுள்ள நயினார் நாகேந்திரன், விரைவில் ஊழல் மாளிகையான திமுகவிற்கு தமிழ்நாடு மக்கள் பூட்டு போடுவர் என்றும் பதிவிட்டுள்ளார். இதேபோல நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ள மற்றொரு பதிவில், பொய் வாக்குறுதிகள் மூலம் ஆட்சிக்கு வந்த திமுக அரசு சத்துணவு பணியாளர்களுக்கு அளித்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றவில்லை என்று குற்றம் சாட்டியுள்ளார். இதனை அடுத்து கோவை தெற்கு தாசில்தார் அலுவலகத்திற்கு முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் சத்துணவு ஊழியர்களின் போராட்டத்தில் பங்கேற்று அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்ததாகவும் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார்.